அதனால முதலாவது எங்களோட உள்ளத்துல வரணும், நான் ஒரு உண்மையான நேரான சரியான ஒரு மார்க்கத்தில் இருக்கிறேன். கண்ணியமான சகோதரர்களே, உண்மையிலே இந்த நேர்வழிய அல்லாஹ் எங்களுக்கு தந்தான். இந்த பரிசுத்தமான வழியை அல்லாஹ் எங்களுக்கு காண்பித்து தந்தான். ஒன்று பெற்றோரின் மூலம், அல்லது மக்கள் இன்றைக்கு நிறைய இஸ்லாத்துக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. முழு உலக அடிப்படையில முழு உலகத்திலையும் ரொம்ப வேகமாக வந்து கொண்டிருக்கிறாங்க. லண்டன்ல ஒரு முயற்சி, சில சகோதரர்கள் இஸ்லாத்துக்கு வந்த ஒரு சகோதரர், அவர் மாற்று வழியில் இருந்தவர், வேறொரு மார்க்கத்தில் இருந்த சகோதரர், அவர் இஸ்லாத்தை விளங்கி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். அவர் பார்த்தார், இந்த பரிசுத்தமான தீன் இதுதான் உண்மையானது, இதுதான் சரியான நேரான வழி, இதை நான் மட்டும் ஏற்று நான் மட்டும் இந்த இஸ்லாத்துல இருந்து கொண்டிருக்க கூடாது, இந்த உண்மைய, இந்த சத்தியத்தை, இந்த ஹக்க உலக மக்களுக்கு எடுத்து சொல்லணும் என்ற அடிப்படையில அவர் சில முயற்சிகளை செய்தார். மாஷா அல்லாஹ், ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட பதினோராயிரம் பேர் அவரது முயற்சி, அவர் ஆரம்பிச்ச முயற்சி, அதன் மூலம் நாற்பது நாடுகள்ல உழைப்புகள் இந்த தீன இஸ்லாத்தை மக்களுக்கு விளங்கப்படுத்துறாங்க. மக்கள் இஸ்லாத்துக்குள்ள வந்து கொண்டிருக்கிறாங்க. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்னரை லட்சத்துக்கு மேல மக்கள் கலிமா சொல்றாங்க. இது யாராலையும் திணிக்கக்கூடிய ஒன்று அல்ல, வற்புறுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்று அல்ல. ஆனால் கவலையான விஷயம், இதனுடைய உண்மைய விளங்கி இந்த உண்மைய உலக மக்களுக்கு நாங்க எடுத்து சொல்லாத ஒரு குறை தான் இருக்கு. இல்லைன்னா முழு உலக மக்களும் தாகத்தில் இருக்கிறாங்க, பசியில இருக்கிறாங்கன்னு சொல்ல. எப்படி ஒரு டெசர்ட்ல, ஒரு பாலைவனத்துல, கடுமையான சூட்டுல மக்கள் தாகத்துல தடமாறி கொண்டிருக்கிற மாதிரி இன்றைக்கு உலகத்துல மக்கள் ஹிதாயத்துடைய தாகத்தில் இருக்கிறாங்க. அந்த ஹிதாயத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த பரிசுத்தமான தீன் இஸ்லாத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். இதை நாங்க மட்டுப்படுத்தி ஒரு வேலி ஒன்று அடிச்ச மாதிரி இது எங்களுக்கு மட்டும்தான் என்ற மாதிரி இன்றைக்கு முஸ்லிம்கள் நினைச்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. மேலான கண்ணியமான சகோதரர்களே, சஹாபாக்களும் அப்படி அந்த சிந்தனையோடு இருந்திருந்தா நாங்க மஸ்ஜிதுல பயானா கேட்டுக்கொண்டிருப்போம், வேறொரு வணக்க ஸ்தலத்துல வேறொண்ட தான் கேட்டுக்கொண்டிருந்திருப்போம். அல்லாஹ் பாதுகாத்தான். நபிக்கு அல்லாஹ் கொடுத்த பொறுப்பு, அந்த பொறுப்பை கண்ணியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு ஒப்படைச்சாங்க. இருபத்தி மூணு வருடம், நாற்பது வயசுல இருந்து அறுபத்தி மூணு வருஷம் வயசு வரைக்கும் இருபத்தி மூணு வருடத்துக்குள்ள இந்த பரிசுத்தமான தீன, நிரப்பமான பூர்த்தியான தீன இரவு பகலாக மக்கள்கிட்ட ஏச்சி வாங்கி, அடி வாங்கி, பைத்தியக்காரன், சூனியக்காரன், பாடகர், பொய்யன் என்ற எல்லா பேச்சையும் வாங்கி கொண்டே அந்த தாயிஃபுடைய சம்பவம் எங்களுக்கு தெரியும். ஒவ்வொருவரையும் சந்திக்கக்கூடிய நேரத்தில் அவங்க எப்படியா கொண்ட உள்ளத்தை அப்படியே நோவிக்கக்கூடிய பயங்கரமான வார்த்தைகளை சொன்னது மட்டுமல்ல, ஊர்ல இருக்கிற சின்ன பிள்ளைகள், பைத்தியக்காரர்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள், விளப்பம் இல்லாதவர்களை போட்டு அந்த கண்ணியமான நபிக்கு அடிச்சாங்க. நபியுடைய உடல்ல இருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. சுபஹானல்லாஹ். கண்ணியமான சகோதரர்களே, நபி சொன்ன கருத்து ஒன்று தான், யா அல்லாஹ், நீ என்னையோட கோபம் இல்லைன்னா அது போதும். எனக்கு இந்த மக்களுக்கு எப்படி கில்லத்த ஹைலத்தி என்றாங்க. எனக்கு எந்த முறையில இந்த மக்களுக்கு இந்த அல்லாஹ்வை, இந்த இஸ்லாத்தை விளங்கப்படுத்துறேன்னு தெரியாததுனால தான் எனக்கு இந்த நிலைமை சொல்லி கொண்டாங்க. நான் இந்த மக்களுக்கு எப்படி இந்த தீன, இஸ்லாத்தை, மார்க்கத்தை, ரப்ப அறிமுகப்படுத்தணும் என்ற விளப்பம் குறைஞ்சதுனால தானோ, அதுக்குள்ள தந்திரமான முறையில நான் சொல்லாததுனால தான் இவங்க இப்படி என்னைய நோவிக்கிறாங்க. நீ என்னோட கோபம் இல்லாம இருந்தா போதும் யா அல்லாஹ், அதைத்தான் சொன்னாங்க. அல்லாஹ் அழிக்கிறதுக்கு அனுமதி கேட்டான் மலக்கின் மூலம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் அழிக்க வந்த நபி அல்ல, நான் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், முழு உலகத்தாருக்கும் அருட்கொடையாக வந்தவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியமான சகோதரர்களே, அன்றைக்கு துஆ செஞ்சிருந்தாங்கடா, மலக்குக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்கடா, அந்த தாயிஃப் அப்படியே மண்ணோட மண்ணா போயிருக்கும். அந்த முஹம்மது பின் காசிம் அத்தாயிஃபி அல் கதஃபி, அந்த தாயிஃபை சேர்ந்த வாலிபர், அவர் மூலமாகத்தான் இந்த இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இந்த இந்த நாடுகள்ல இருக்கிற மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது அந்த தாயிஃப்ல இருந்து வெளியான ஒரு வாலிபர் மூலமாக. நபி அன்றைக்கு பதுவா செஞ்சிருந்தாங்கடா, அல்லது உள்ள நொந்து இருந்தாங்கடா, அல்லது மலக்குடைய கேள்விக்கு பதில் கொடுத்திருந்தாங்கடா, அனுமதி கொடுத்திருந்தாங்கடா, அந்த சந்தர்ப்பம் இல்லாம போயிருக்கும். எனவே கண்ணியமான சகோதரர்களே, அந்த நபிக்கு ஒப்படைக்கப்பட்ட அமானிதத்தை இரவு பகலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு போதிச்சாங்க, மக்களுக்கு சொன்னாங்க. இரவு பகலாக இந்த கவலையிலே காலங்களை கழிச்சாங்க. கடைசியாக ஹஜ்ஜி, ஒரு ஹஜ்ஜி தான் செய்தாங்க. அந்த ஹஜ்ஜி முடிஞ்சு ஒரு ரெண்டு ரெண்டரை மாதத்துல கண்ணியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிட்டாங்க. எனவே அந்த ஹஜ்ஜில வச்சு சொன்னாங்க, சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு தந்த பொறுப்பை நான் உங்களுக்கு ஒப்படைச்சிட்டேன், இதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா என்று கேட்டாங்க.
அந்த இருபத்தி மூணு வருடத்துடைய சுருக்கத்தை, இருபத்தி மூணு வருடமாக அல்லாஹ் என்னென்ன சட்டத்திட்டங்களை கட்டளைகளை நபிக்கு இட்டானோ, எந்த தீனை அறிமுகப்படுத்தினானோ, அந்த தீனுடைய மார்க்கத்துடைய சுருக்கத்தை தான் அந்த ஹஜ்ஜத்துல் வதாவுடைய பயான்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதெல்லாம் சுருக்கமாக சொல்லிட்டு கேட்டாங்க, அல்லாஹ் எனக்கு ஒரு பெரிய பொறுப்பு ஒப்படைச்சான், அந்த பொறுப்பை நான் உங்களுக்கு ஒப்படைச்சிட்டேன், இதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா என்று கேட்ட நேரத்துல சஹாபாக்கள் சொன்னாங்க, நாங்க ஏற்றுக்கொண்டோம். இவங்க ஏற்றுக்கொண்டதுக்கு ஆதாரம் என்ன? கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் கேள்வி கேட்டா நபி கிட்ட, நான் தந்த பொறுப்பை நீங்க நிறைவேற்றினீங்களா என்று கேள்வி கேட்டா இதுக்கு ஆதாரம் யாரு சொல்ல போறாங்க அங்க? எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அல்லாஹ், நீ தந்த பொறுப்பை நான் இவங்களுக்கு ஒப்படைச்சேன் என்று இவங்க ஏற்றுக்கொள்றாங்க, இவங்க ஏற்றுக்கொண்டதற்கு நீ சாட்சியாக இருப்பாயாக. அல்லாஹு மஷ்ஹத், அல்லாஹு மஷ்ஹத், அல்லாஹு மஷ்ஹத் என்று தந்த விரல வானத்தின் பக்கம் காட்டி மூன்று தடவை சொன்னாங்க. சொல்லிட்டு அதோட முடிச்சுக்கொள்ள இல்ல, ஃபல்யுபல்லிகு ஷாஹிது மின்குமுல் காயிப், இந்த இடத்துல இருக்கக்கூடிய நீங்க, இந்த இடத்துல சமூகம் அளிச்சிருக்கக்கூடிய நீங்க, இந்த இடத்துல இல்லாத மக்கள் வெளியில பெரியோர் கூட்டம் இருக்கிறாங்க, அந்த இல்லாதவர்களுக்கு இந்த மெசேஜ, இந்த செய்தியை நீங்க கட்டாயம் எத்தி வைக்கணும். இந்த தீன, இந்த இஸ்லாத்த, இந்த அல்லாஹ்வ, இந்த நபிய நீங்க எத்தி வைக்கணும் என்று கட்டாயப்படுத்தி சொன்னாங்க. அந்த அடிப்படையில தான் சஹாபாக்கள் ஹஜ்ஜுடைய அமலுக்கு பின்னால, நபியுடைய வஃபாத்துக்கும் பின்னால முழு உலகத்துக்கு போய் இந்த தீன இஸ்லாத்தை எடுத்து சொன்னாங்க. நபி ஹயாத்தோட இருக்க கொள்ள தந்த சக்திக்கு உட்பட்ட அவ்வளவு முயற்சியும் செஞ்சாங்க.